நாட்றம்பள்ளி அருகே விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று வெலக்கல்நத்தம் பகுதியில் இருந்து சென்னை கோயம்பேடு வரை புதியதாக அரசு பேருந்தை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் எம்எல்ஏ தேவராஜ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். thiruppathur மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெலக்கல்நத்தம் மற்றும் வீரானூர், குனிச்சூர், சின்ன கவுண்டனூர், மமத்தபுரம், நந்திபெண்டா உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் உள்ளது. இந்த குக்கிராமங்களில் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். மேலும் இந்த குக்கிராமத்தில் வசிக்கும் கிராம மக்கள் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலம் வைத்துக் கொண்டு பெரும்பாலான கிராம மக்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் விவசாயம் செய்து விளையக்கூடிய காய்கறிகள், கீரைகள் உள்ளிட்டவைகளை சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு எடுத்துச் செல்வதற்கு போதிய பேருந்து வசதி இல்லை எனவும் மேலும் பேருந்து வசதி செய்து தரக்கோரியும் அப்பகுதி விவசாயிகள் பலமுறை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் ஆகியோரிடம் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று இன்று வெலக்கல்நத்தம் பகுதியிலிருந்து சென்னை கோயம்பேடு பகுதிக்கு செல்வதற்கு புதியதாக அரசு பேருந்தை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேருந்து தினமும் விடியற்காலை நான்கு மணி அளவில் வெலக்கல்நத்தம் பகுதியில் இருந்து புறப்பட்டு சென்னை கோயம்பேடு வரை இயக்கப்பட உள்ளது. மேலும் புதியதாக அரசு பேருந்து இயக்கப்பட்டதை தொடர்ந்து பொதுமக்கள், விவசாயிகளும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இந்த நிகழ்வின் போது போக்குவரத்து துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். thiruppathur மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நாம் கொடுத்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக அதை எந்த பகுதிக்கு விடலாம் என்று நினைக்கும் போது கிராமத்திற்கு இங்கே நீண்ட காலம் பார்க்கிறோம். இங்கிருந்து காய்கறி மார்க்கெட்ல பூவு, பல்வேறு வெண்டைக்காய், சிக்கிடிக்காய், பல்வேறு கோசு, பல்வேறு தயார் பண்ணி இங்கிருந்து போகக்கூடிய சூழ்நிலையில அவர்களுக்கு வாய்ப்பா இருக்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த பஸ். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக நேற்றே சொன்னேன். அவர்களுக்குரிய த பொருளை வாங்குவதற்கு எல்லாத்துக்கும் ஓட்டலிஸ்ட் கணக்கு தகுந்த பெண்கள் தான் அதிகமா இருக்கிறீங்க. நீங்க இந்த நாட்டு அந்த அரசுக்கு நீங்கள் வரும் எதிர்காலங்கள் நீங்கள் எல்லாம் நினைத்ததை சாதிப்பீர்கள்.